ஓர் உணவை நாம் ருசித்து விழுங்கும்போது சாப்பிட முடியாமல் வாயில் வலியோ புண்ணோ இருக்கக்கூடாது. அப்போதுதான் அமிர்தமாகவே இருந்தாலும் அது ருசிக்கும். இல்லையென்றால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போலத்தான் பிடித்த உணவு தட்டில் இருந்தும் வாய்ப்புண் காரணமாக அதை சாப்பிட முடியாமல் போகும். எல்லா விதமான வாய்ப்புண்களுமே தவிர்க்க முடியாததோ தீர்க்க முடியாததோ அல்ல என்கிறார் ஆயுர்வேத மருத்துவர் ஆர். பாலமுருகன். அதோடு ஆயுர்வேதத்தில் வாய்ப்புண் தொந்தரவுக்காக மேற்கொள்ளப்படும் பல எளிய சிகிச்சை முறைகள், எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் மூலம் குணப்படுத்தும் வழிமுறைகள் குறித்தும் அவரே விவரிக்கிறார். வாய்ப்புண் தொடக்கத்தில் வாய்ப்புண்கள் கொப்பளங்களாக தோன்றும். சில நாட்களில் உடைந்து சிறு சிறு குழிப்புண்களாக மாறி வலியை ஏற்படுத்தும். சாப்பிடும்போதும் பேசும்போதும் வலி அதிகமாகும். தலைவலி, காய்ச்சல் என தொல்லைகளை கூட அது உண்டாக்கும். காரணங்கள்: வாய்ப்புண் ஏற்பட பல காரணங்கள் உள்ளன. முக்கியமாக மலச்சிக்கல், பித்த அஜீரணம், உடற்சூடு, வைட்டமின் சி, B12 போன்ற ஊட்டச்சத்து குறைபாடுகள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, வீரியம் மிக்க மருந்துகள் மற்றும் மாத்திரைகளை உட்கொள்ளுதல், உணவு ஒவ்வாமை போன்றவை காரணமாக அமைகின்றன. புகைப்பிடிப்பவர்கள், மது அருந்துபவர்கள், வெற்றிலை, புகையிலை, பான் மசாலா போடுபவர்கள், சர்க்கரை நோயாளிகள் ஆகியோருக்கும் வரலாம். இவை தவிர வாயை சுகாதாரமாக வைத்துக் கொள்ளாதவர்கள், குடல் மற்றும் இரைப்பையில் புண் உள்ளவர்கள், மன அழுத்தம், ஆக்ரோஷ குணமுடையவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வரும் வாய்ப்புகள் அதிகம். பல் துலக்கும் போது பிரஷ்ஷால் இடித்துக் கொண்டால் கூட இது ஏற்படலாம். அதேபோல டீ அல்லது காஃபியை அதிக சூட்டோடு குடித்தால் கூட வாய்ப்புண் வருவதுண்டு. வாய்ப்புண் இருக்கும்போது பச்சை மிளகாய், புளிப்பு சுவையுடைய உணவுகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு சுவை கொண்ட உணவுகளை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். கீரை, பசும்பால், தேங்காய்பால், பீர்க்கங்காய், புடலங்காய், நெல்லிக்காய் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். வெள்ளை பூசணிக்காய் அல்லது அகத்திக்கீரையை சமைத்து சாப்பிட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். முருங்கைக்கீரை மற்றும் சிறுகீரையை சமைத்து சாப்பிடலாம். கொய்யா இலைகளை மென்று துப்பலாம். அதிமதுர பொடி அல்லது கடுக்காய் பொடியை வாங்கி அதை தேனில் குழைத்து சாப்பிடலாம். வாய் கொப்பளித்தல். வாய்ப்புண் உள்ள இடத்தில் சுத்தமான தேனை தடவலாம். ஆர்கானிக் ரோஜாப்பூ இதழ்கள் அல்லது கொட்டைப்பாக்கை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வாய் கொப்பளிக்க வேண்டும். தேங்காய்பாலை குடிக்கலாம். அதை கொண்டு வாய் கொப்பளிக்கவும் செய்யலாம். செய்ய வேண்டியவை: உணவு ஒவ்வாமை, மருந்து ஒவ்வாமை இருந்தால் தொடர்புடைய உணவு, மருந்தை தவிர்க்க வேண்டும். மது பழக்கத்தை கைவிட வேண்டும். புகைப்பிடிக்க கூடாது. வெற்றிலை, புகையிலை, பான் மசாலா போடக்கூடாது. சர்க்கரை நோயாளிகள் நோயை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி குறையாமல் பாதுகாக்க சரிவிகித உணவை சாப்பிட வேண்டும். அதிகமாக கவலைப்பட்டாலும் வாய்ப்புண் வரும் என்பதால் எப்போதும் மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டியது அவசியம். பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமிகளின் தாக்குதல் காரணமாக வரும் சின்னம்மை, தட்டம்மை, எய்ட்ஸ் போன்ற நோய்கள் ஏற்படும்போது வாய்ப்புண்ணும் ஏற்படக்கூடும். எனவே வாய்ப்புண் வெகு நாட்களுக்கு தொடர்ந்தாலோ குறுகிய கால இடைவெளியில் திரும்ப திரும்ப வந்தாலோ மருத்துவர்களின் ஆலோசனையை பெறுவதே சிறந்தது. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.